தன்மானத்தை பற்றி ஒரு பேசுறாரு. நல்லா கேட்குறேன், நீங்கள் தன்மானம் உள்ளவர் தானே? OPS யாரை கேட்டுக்கிட்டு தர்ம யுத்தம் பண்ணார்? அவரே சொன்னார்ல, எனக்கு வந்துட்டு அந்த ஆடிட்டர் தான் குருமூர்த்தி தான் ஐடியா கொடுத்தாருன்னாரு. ஓகே, அதுக்கப்புறம் உள்ளே கொண்டு வந்தது யாரு? OPS மறுபடியும் உள்ளே கொண்டு வந்தது யாரு? அவங்க தான் உள்ளே கொண்டு வந்தாங்க இல்லையா? அப்போ உங்கள் தன்மானம் என்ன போச்சு? 18 சீட்டு தினகரன், 18 சீட்டு தினகரனோட தொடர்புடைய உங்களை நான் வச்சுக்கவே மாட்டேன், கூட்டணியில் உங்களோட பேசவே மாட்டேன் சொன்னீங்களா? நீங்கள் சொல்லலை, முடிஞ்சு போச்சா? அதுக்கப்புறம் ரெண்டு பேரையும் கையை வச்சு கோத்து விட்டார் இங்கே இருக்கிற அந்த ஆளுநர், தற்காலிக ஆளுநர். உடனே ஒன்று அவருக்கு துணை முதலமைச்சர் பதவி கொடுத்தீங்க. கட்சி என்ன பண்ணீங்க? ரெட்டை தலைமை. நீங்கள் யார் கொடுத்த ஐடியா? சசிகலாவை தூக்குனீங்க. யாருடைய ஐடியா? உங்களை தானே சசிகலா எடுத்து வச்சாங்க. 162 எம்எல்ஏக்களோட உங்களை எடுத்தாந்துட்டு அமைச்சரவை அமைச்சு இருங்கன்னு சொன்னது யார்? சசிகலா தானே. ஏன் அவங்கள தூக்கி வெளில போட்டீங்க சொல்லுங்க? அப்புறம் இப்படி எல்லாத்தையும் செஞ்சுவிட்டு தன்மானம் உள்ளவன் அப்படின்னு நீங்கள் சொல்றீங்களே, நீங்கள் வந்துட்டு அப்போ பிஜேபிக்கு வந்துட்டு அடிமைப்பட்டு அவங்க சொல்கிற எல்லாத்தையும் கேட்டுக்கிட்டு இருந்தீங்களே, கேட்டால் கூட்டணி தர்மம்னு உங்கள் ஆட்கள்லாம் சொன்னாங்க. அப்போ எங்கே போச்சு உங்களுடைய தன்மானம்? ஆக edappadi சொல்கிறது என்னன்னா, இந்த மக்களை வந்துட்டு அவர் இன்னொரு விஜய் மாதிரி நம்ம சொன்னால் மேடையிலேருந்து சொன்னால் ஒத்துக்குவாங்க அப்படின்றது இருக்கு இல்லையா? அது ஒரு சைக்காலஜி பலருக்கும். இன்னும் அப்படியே தான் இருப்பாங்க. 1960 சொன்ன மாதிரி, 67 சொன்ன மாதிரி அவங்க சொன்னதெல்லாம் ஏற்றுட்டு தான் இந்த மக்கள் ஓட்டு போட்டாங்க. அதனால் மைக்கை போட்டுக்கிறது, லைட்டை போட்டுக்கிறது, பின்னாடி ஒரு பேக்ரவுண்டை உருவாக்குறது, சகட்டு பண்ணிக்கு இவங்க பேசுறது, மக்களை தான் இன்றைக்கி சிந்திக்கிறாங்க. ஏன்னா இது சோஷியல் மீடியா காலம். டிவியில் நீங்கள் சொன்னது மட்டும் தான் சொல்லுவாங்க, டிவியில் நீங்கள் கிளப்பி விடுறதை மட்டும் தான் விவாதிப்பாங்க. ஆனால் சோஷியல் மீடியா அப்படி இல்லையே, உங்ககிட்ட எதையுமே கேட்காத அவங்க எல்லாத்தையுமே விவாதிப்பாங்களே. இப்போ நம்ம பேசுகிறோம் இல்லையா, அவ்வளோதான்.